புலிகள் அமைப்புக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட யுத்தத்தை நிறுத்த ஜனாதிபதி சதித்திட்டம் தீட்டியதாக உதயன் கம்மன்பில தெரிவித்தார். கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டின் போது அவர் இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தை தோற்கடித்து அரசாங்கத்தை கவிழ்க்கவே சூழ்ச்சி செய்யப்பட்டது. அந்த சூழ்ச்சியின் முக்கிய புள்ளியாக ஜனாதிபதி அனுர செயற்பட்டார். அது மட்டுமல்ல, கோட்டபய கோவிட் தொற்றை கட்டுப்படுத்த பெரும் பிரயத்தனம் மேற்கொண்ட போது நீங்கள் வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கோவிட் பரவலை அதிகரித்து நாட்டை ஸ்தம்பிதமடைய செய்ய முயற்சித்தீர்கள். மேலும் பொருளாதார வீழ்ச்சியில் நாடு மூழ்கி இருக்கின்ற போதும் புலம்பெயர் தொழிலாளர்களை நாட்டிற்கு டொலர் அனுப்ப வேண்டாம் என பிரச்சாரத்தை முன்னெடுத்து அன்றிலிருந்து இன்று வரை சூழ்ச்சிகளையும் அரங்கேற்றிய ஜேவிபியும் நீங்களும் எங்கள் பக்கம் கை நீட்ட வேண்டாம். அத்தோடு நாடாளுமன்றத்தில் கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டது நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் என்று சொன்னீர்கள், அதுவும் பொய். நீதிமன்றத்தில் முன்னாள் கடற்படை தளபதியை கைது செய்வதற்கு எந்தவிதமான கோரலும் விடுக்கப்படவில்லை. பொல்காவல மஜிஸ்திரேட் நீதிமன்றம் பிறப்பித்த அறிக்கையில் விசாரித்து வாக்குமூலம் வழங்குமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அவரை ஒரு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அழைத்து வாக்குமூலம் பெற்ற பின்னர் அவரை கைது செய்து கொலை குற்றச்சாட்டை சுமத்தி பிணையில் விடுவிக்க முடியாதபடி செய்தது அரசாங்கமே தவிர நீதிமன்றம் அல்ல. அனைத்தையும் திட்டமிட்டு செய்துவிட்டு அதிகாரிகள் மீது பழியை போடுகின்றீர்கள் என குற்றம் சுமத்தினார்.